அகரம் தமிழுக்கு சிகரம், ஆக்கம் சேவைக்கு ஊக்கம். அகரம் தமிழுக்கு சிகரம், ஆக்கம் சேவைக்கு ஊக்கம். இரக்கம் கருணைக்கு விளக்கம், ஈகை நல்லவர் வழக்கம். இரக்கம் கருணைக்கு விளக்கம், ஈகை நல்லவர் வழக்கம். அகரம் தமிழுக்கு சிகரம், ஆக்கம் சேவைக்கு ஊக்கம். உயர்வை தருவது ஒழுக்கம், அதை ஊரும் உலகும் மதிக்கும். உயர்வை தருவது ஒழுக்கம், அதை ஊரும் உலகும் மதிக்கும். தவறுதல் மனிதனின் பழக்கம், அதை உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும். தவறுதல் மனிதனின் பழக்கம், அதை உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும். அகரம் தமிழுக்கு சிகரம், ஆக்கம் சேவைக்கு ஊக்கம். நாணயம் நம்பிக்கை உழைப்பு, நம் நாளைய உலகத்தில் மதிப்பு. நாணயம் நம்பிக்கை உழைப்பு, நம் நாளைய உலகத்தில் மதிப்பு. நாட்டையும் வீட்டையும் மதித்து நாம் நடந்தால் உலகம் நமக்கு. நாட்டையும் வீட்டையும் மதித்து நாம் நடந்தால் உலகம் நமக்கு. அகரம் தமிழுக்கு சிகரம், ஆக்கம் சேவைக்கு ஊக்கம். இரக்கம் கருணைக்கு விளக்கம், ஈகை நல்லவர் வழக்கம். அகரம் தமிழுக்கு சிகரம், ஆக்கம் சேவைக்கு ஊக்கம். நன்றி.